நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் ஏறுமுக கட்டமைப்பை பராமரித்து மேல்நோக்கி இலக்குகளைக் கொண்டுள்ளது. தங்கத்தின் திறப்பு விலை நான்காயிரத்து நூற்று ஐம்பத்தெட்டு ஆகும். அதே நேரத்தில் எம்எல்பி அதற்கு சற்று மேலே நாற்பத்தொன்று அறுபது மைனஸ் இல் உள்ளது. கேஎஸ்ஐ மற்றும் கேசிஎக்ஸ் இரண்டும் ஏறுமுக சமிக்ஞைகளைக் காட்டுவதோடு கேசிஎல் மற்றும் டைமண்ட் வரி உறுதியாக நாற்பத்தொன்று முப்பத்தேழு மைனஸ் இல் அமைந்துள்ளன. சந்தை ஒரு ஏறுமுக கட்டமைப்பை தக்க வைத்துள்ளது. தங்கம்க்கு மேலே இருக்கும் வரை குறைந்த எதிர்ப்பின் பாதை மேல் நோக்கியே உள்ளது. கவனிக்க வேண்டிய உடனடி மேல்நோக்கி உள்ள நிலைகள் கேடிஆர் ஒன்று ஆகும், அது நாற்பத்தொன்று எழுபத்தி நான்கு மைனஸ் இல் உள்ளது. அதைத் தொடர்ந்து பைவோட் ஒன்று ஆகும், அது நாற்பத்தொன்று எண்பத்தைந்து மைனஸ் இல் உள்ளது. இருப்பினும் லாபம் எடுப்பது தோன்றினால் முதல் கீழ்நோக்கி இலக்கு கேடிஆர் ஒன்று ஆகஸ்ட் இருக்கும், அது நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று மைனஸ் இல் உள்ளது. இது எந்த பின்வாங்கலுக்கும் ஆரம்ப ஆதரவாக செயல்படக்கூடும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, இது நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.